தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்ததிலிருந்து பல்வேறு சர்ச்சைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அரசு பேருந்துகள் மட்டும் இல்லாது தனியார் பேருந்துகளும் நிறுத்தலாம், ஆம்னி பேருந்துகளும் நிறுத்தலாம், அதற்கேற்ற வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளது என்று சொல்லி தமிழக அரசாங்கம் இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வச்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் எதற்காக கோயம்பேட்டில இருந்து தான் நாங்க பஸ்ஸை இயக்குவோம், நாங்க கிளாம்பாக்கத்துல இருந்து பஸ்ஸை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய ஆம்னி பேருந்து நிலையத்தை தமிழக அரசு மூடியுள்ளது. இதற்கான காரணம் என்ன? கோயம்பேட்டிலிருந்து எந்த ஆம்னி பேருந்தும் கிளம்பக்கூடாது, ஆம்னி பேருந்துகள் அனைத்து பேருந்துகளுமே கிளாம்பாக்கத்திலிருந்து தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவும் போட்டிருக்காங்க. இந்த ஆம்னி பேருந்துகள் இவங்க தரப்புல இருக்கக்கூடிய நியாயம் என்ன? அதே போல கவர்மெண்ட் இவங்க தரப்புல என்ன சொல்றாங்க? இது ரெண்டுல எது நியாயம், எது சரி, எது தவறு, இதைத்தான் நாம விவாதிக்க போறோம். முதல்ல தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோயம்பேடு அப்புறம் அந்த சுற்றியுள்ள பகுதிகளில் பேருந்துகள் அதிகமா உள்ள வந்து போறதுனால போக்குவரத்து நெரிசல் சென்னை மாநகருக்குள்ள ஏற்படுது. இதனால ஆந்திரா செல்லக்கூடிய பேருந்துகள், வடக்கு நோக்கி செல்லக்கூடிய பேருந்துகளுக்கு மாதவரம் பேருந்து நிலையமும், திண்டிவனம், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை வழியாக செல்லக்கூடிய பேருந்துகளுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமும், வேலூர் வழியாக பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கு அந்த வேலூர் மார்க்கத்துல செல்லக்கூடிய பேருந்துகளுக்கு குத்தம்பாக்கம் என்ற இடத்துல புதிய பேருந்து நிலையம் கட்டப்படும் அப்படின்னு சொல்லி கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல அறிவிப்பு வெளியிட்டு மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு ரன் ஆகிட்டு இருக்கு. அதே போல இப்ப கிளாம்பாக்கம் இப்ப திறந்திருக்காங்க, குத்தம்பாக்கம் கட்டி முடிக்க போறாங்க, கூடிய சீக்கிரத்துல அதுவும் திறந்துருவாங்க. இப்படி மாநகரங்களுக்கு வெளியே அவுட்டர்ல பஸ் ஸ்டாண்டை போட்டுட்டோம் அப்படின்னா பயணிகளை பேருந்துகள் அவுட்டர்ல இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. அங்கிருந்து பயணிகளை நாம சிட்டிக்குள்ள அழைச்சிட்டு வந்துடலாம், ட்ரெயின் மூலமாகவும் மற்ற இதர நகர பேருந்துகள் மூலமாக அழைச்சிட்டு வந்துடலாம்னு கவர்மெண்ட் பிளான் பண்ணிருக்கிறாங்க. சோ அவங்க தரப்புல சொல்லக்கூடியது என்ன? ஆம்னி பஸ், கவர்மெண்ட் பஸ் எல்லாரும் உள்ள வந்தீங்கன்னா டிராபிக் வரும். அதாவது சென்னைக்குள்ள ஒரு நாளைக்கு வந்து செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் அப்படின்னு நீங்க கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 4000 பேருந்துகள் வரைக்கும் வரும். 4000 to 5000 omni பேருந்துகள் அப்படிங்கிறது வரும். இது எப்படி கணக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப காலையில நைட்டு பல்வேறு ஊர்கள்ல இருந்து கிளம்பி விடிய காலையில சென்னைக்குள்ள என்ட்ராகிற பேருந்துகளே ஒரு 2000 ஆம்னி பேருந்துகள் உள்ள நுழையும். அதே போல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகல்ல அங்கிருந்து பல்வேறு ஊர்கள்ல இருந்து கிளம்பி சென்னைக்குள்ள நுழையிற பேருந்துகள் அது ஒரு 2000 பேருந்துகள் இருக்கும். ஸோ தோராயமா ஒரு 4000 பேருந்துகள் என்பது 24 மணி நேரத்துல சென்னை மாநகருக்குள்ள உள்ள நுழைஞ்சி வெளியே போகணும். ஒரே டைம்ல குறைஞ்சபட்சம் 1000 பேருந்துகளாவது நிற்பதற்கு இடம் வேண்டும். அதனால இந்த ஆம்னி பேருந்துகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு கம்பெனியும் அவங்க அவங்களுக்கு ஒரு ஷெட்டு வச்சிருப்பாங்க. இப்ப SRM டிரான்ஸ்போர்ட்லாம் இருந்ததுன்னா அவங்க ஒரு தனியா ஷெட்டு வச்சிருந்தாங்க, SRS தனியா ஷெட்டு இருக்கும். அதே போல சுவாமி ஐயப்பா டிராவல்ஸ், இந்த மாதிரி அனைத்து ஆம்னி பேருந்து நிறுவனங்களுமே அவங்களுக்குன்னு தனியா ஒரு ஷெட்டு வச்சிருப்பாங்க. அங்கிருந்து தான் பேருந்துகளை எடுப்பாங்க.
இந்த ஆம்னி பேருந்துகளை வந்து மக்கள் அதிகமா விரும்புறதுக்கு காரணமே கோயம்பேட்டுல இருந்து மட்டும் இந்த ஆம்னி பேருந்துகள் கிளம்பாதுங்க. இப்போ ஆம்னி பஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஆம்னி பேருந்துகள் சென்ட்ரல்ல இருந்து கிளம்பும். சென்ட்ரல்ல இருந்து எக்மோர் போயிட்டு அப்படியே கோயம்பேடு போயிட்டு அந்த வழியாக வரும். இன்னும் சில பேருந்துகள் பாரிஸ்ல இருந்து கிளம்பும். இன்னும் சில பேருந்துகள் திருவொற்றியூர்ல இருந்து கிளம்பும். இன்னும் சில பேருந்துகள் எண்ணூர்ல இருந்து கிளம்பும். அப்புறம் சில பேருந்துகள் ஆவடியில இருந்து கிளம்பும், அம்பத்தூர்ல இருந்து கிளம்பும். இந்த மாதிரி சென்னையோட வடக்கு பகுதிகளில் அந்த எப்படி சொல்றதுன்னா சென்னை மாநகரத்துக்கு அவுட்டர்ல இருக்கக்கூடிய வடக்கு பகுதிகளிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆம்னி பேருந்துகள் கிளம்பி கோயம்பேடு வழியாக உள்ள நுழைஞ்சி வெளியில போகும், இந்த தாம்பரம் வழியாக வெளியே போகும். ஸோ இந்த மாதிரி வரும் பொழுது பயணிகள் வந்து இப்ப சென்ட்ரல் இருக்கக்கூடிய பயணிகள் சென்ட்ரல்ல ஏறிப்பாங்க. இந்த மாதிரி எண்ணூர்ல இருக்கக்கூடிய பயணிகள் எண்ணூர்ல ஏறிப்பாங்க. இன்னும் சில பேருந்துகள்லாம் வந்து இந்த OMRல இருந்து எல்லாம் கிளம்பும். சோழிங்கநல்லூர்ல இருந்து பேருந்துகள் கிளம்பும், திருவான்மியூர்ல இருந்து கிளம்பக்கூடிய ஆம்னி பேருந்துகள்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி சென்னையில பல்வேறு லொகேஷன்ஸ் வச்சிருக்காங்க இந்த ஆம்னி பேருந்துகள். சிட்டிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் சிட்டிக்குள்ளேயே சுத்தி நிறைய ஏரியாவில் வந்து டிக்கெட் ஏத்திக்கிட்டு கோயம்பேடு வழியாக அப்படியே போயிடுவாங்க. ஸோ இப்படித்தான் வந்து இந்த ஆம்னி பேருந்துகள் வந்து பேருந்துகளை இயக்குறாங்க. இதனாலதான் அதிக பயணிகள் ஆம்னி பேருந்துகளை நோக்கி வராங்க. ஸோ நம்ம விருப்பப்பட்ட இடத்துல இறக்கி விடுறாங்க அப்படிங்கிற அந்த கம்ஃபர்டபுள் இருக்கிறது. ஆனா இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனைத்து ஆம்னி பேருந்துகளும் நீங்க வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் உள்ள வந்துதான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆம்னி பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் ஒரே நேரத்துல இப்ப சென்னைக்குள்ள வர்ற பேருந்துகளே 2000 பஸ் வருது. இதுல ஒரே நேரத்துல பேருந்துகளை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னா குறைஞ்சது 1000 பிளாட்ஃபார்ம் இருக்கணும். 1000 பஸ் வந்து ஒரே நேரத்துல நிக்கணும். ஸோ 1000 பேருந்துகள் ஒரே நேரத்துல நிக்கணும். ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் வந்து ஒரு டைமிங் இருக்கும். இப்போ வந்து 7 மணிக்கு பாத்தீங்கன்னா ஒரு 20 பஸ் கிளம்பிடும். அடுத்து 7:15க்கு ஒரு 20 பஸ் 40 பஸ் கிளம்பும். ஸோ அப்படியே என்ன ஆகும், அடுத்த 40 பஸ் ஃபுல்லாகும், அடுத்து 20 பஸ் அந்த இடத்துல அந்த பிளாட்ஃபார்முக்குள்ள வந்துடும். சரிங்களா? ஒரு ஒரு 10 நிமிஷம் ஒரு ஒரு காமன் நேரத்துக்கும் ஒரு 5 பஸ் 10 பஸ்ன்னு வெளியே போயிட்டே இருக்கும். அந்த இடம் அடுத்தடுத்து பேருந்துகளால அந்த பிளாட்ஃபார்ம் நிரப்பப்படும். எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 பஸ் ஒரே நேரத்துல நிக்கிற மாதிரி பேருந்து நிலையம் கட்டுனா மட்டும்தான் சென்னை மாநகருக்குள்ள 24 மணி நேரத்திற்கு 4000 ஆம்னி பேருந்துகள் உள்ள வந்து போகுது. இத்தனை பேருந்துகளும் வந்து நின்னு போக முடியும். இதத்தான் வந்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் சொல்றாங்க. சென்னை மாநகருக்குள்ள எத்தனை ஆம்னி பஸ் வந்து போகுதுங்கிற கணக்கே இவங்களுக்கு தெரியல தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. இந்த கணக்கே தெரியாம இவங்க பஸ் ஸ்டாண்டு கட்டி வச்சிருக்காங்க. திமுக அதிமுக ரெண்டு கவர்மெண்ட் மேலேயுமே தப்பு இருக்கு. சரிங்களா? ஒருவேளை வந்து அதிமுக இருந்திருந்தால் எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சோ அதிமுக பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க இந்த பஸ் ஸ்டாண்டை. அதற்கு பிறகு திமுக தான் எடுத்து செஞ்சாங்க. சரி, திமுக ஆட்சிக்கு வந்தாங்களே இவங்களாவது சரிப்பா சென்னை மாநகரத்துக்குள்ள இத்தனை ஆம்னி பஸ் உள்ள வந்து போகுது, ஆம்னி பஸ்ஸே வந்து 4000 பஸ் உள்ள வந்து போகுது, ஒரே நேரத்துல 1000 பஸ் நிக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் பஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு 3000 பேருந்துகளுக்கு மேல வந்து கவர்மெண்ட் பஸ் உள்ள வருது. அதுவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆம்னி பேருந்துகளுக்கு ஈக்குவலாக 3500ல இருந்து 4000 பேருந்துகள் 24 மணி நேரத்துல உள்ள வந்து வெளியே போகுது.
அப்போ எத்தனை ஆயிரம் பேருந்துகள் வந்து உள்ள நுழைஞ்சு வெளியே வருது சென்னை சிட்டிக்குள்ள. அப்ப அதெல்லாம் கணக்கு பண்ணி அதற்கு ஏற்றாறு போல ஆம்னி பேருந்துகளுக்கு மட்டுமே ஒரே நேரத்துல 1000 பஸ் நிக்கணும், அந்த பஸ்ஸை வந்து கழுவணும் அப்படின்லாம் சொல்றாங்க. பஸ்ஸை வந்து கழுவுறதுக்கு எங்களுக்கு டைம் வேணும். இப்ப நைட்டு வந்து ஒரு ஊர்ல, இப்ப ஒண்ணுல திருச்சியில இருந்து நைட்டு பஸ் கிளம்பி விடிய காலையில சென்னை வருது அப்படின்னா பகல்ல ஒரு ஒரு ஆம்னி பஸ்ஸும் வந்து அவங்கவுங்க பஸ் எல்லாம் வந்து கழுவுவாங்க, கிளீன் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து அவங்க ஷெட்டு வச்சிருக்கிறதுனால, ஒவ்வொருத்தரும் தனித்தனியா ஷெட்டு வச்சிருக்கிறதுனால அந்த ஷெட்டுல வந்து கழுவிப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ சென்னைக்குள்ள வரக்கூடிய அத்துணை ஆம்னி பேருந்துகளும் ஒரே இடத்துல இருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆயிரக்கணக்கான ஆம்னி பேருந்துகள் ஒரே இடத்துல இருந்தா அந்த பஸ்ஸை கழுவுற இடத்துல பிரச்சனை வரும். பிளாட்ஃபார்ம்ல 1000 பஸ்ஸை ஒரே நேரத்துல கழுவணும், கிளீன் பண்ணணும், அதுக்கான இடவசதி, போதுமான இடவசதி இருக்கணும். அது மட்டும் இல்லாம எந்த கம்பெனி பஸ் எந்த இடத்துல நிக்கணும், ஒரு ஒரு கம்பெனிக்கும் வந்து தனித்தனியா பிளாட்ஃபார்ம் ஒதுக்கணும். அதுல ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு, அவங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து இவங்க பார்க்கணும். இதெல்லாம் எதையுமே வந்து யோசிக்காம ஆம்னி பஸ் வந்து நிக்கணும் அப்படின்ட்டாங்க. கவர்மெண்ட் பஸ் வந்து நிக்குது அப்படின்னா அது பிரச்சனை இல்லை, எல்லாமே வந்து கவர்மெண்ட் பஸ் வந்து கவர்மெண்ட் சொல்ற இடத்துல நின்னுடும். கவர்மெண்ட் வந்து எல்லா பஸ்ஸும் வந்து ஒரே ஓனர் தான், கவர்மெண்ட், முடிஞ்சு போச்சு, சரிங்களா? இப்ப எந்த பிளாட்ஃபார்ம் வேணாலும் கவர்மெண்ட் பஸ் எங்க வேணாலும் நிறுத்திப்பாங்க, மாத்திக்குவாங்க, அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனா பிரைவேட் பஸ் அப்படிங்கிறது அந்த மாதிரி கிடையாது. சோ பிரைவேட் பஸ்ஸுக்குன்னு ஏத்த மாதிரி ஸ்பெஷலா தனியா கட்டியிருக்கணும். அப்படி இல்லையா கிளாம்பாக்கத்திலே தான் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸும் வரணும், ஆம்னி பஸ்ஸும் வரணும்னா அதற்கு ஏற்றார் போல பெரிய அளவுல நிறைய நடைமேடைகள் கொண்ட 1000 பேருந்துகள் ஒரே நேரத்துல நிற்கக்கூடிய அளவிற்கு இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை நீங்க பெருசா கட்டியிருக்கணும், இன்னும் பெருசா கட்டியிருக்கணும். அது போக நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, பல்வேறு பகுதிகளிலிருந்து பேருந்துகள் கிளம்பும் அப்படின்னு. அப்போ அங்க இருந்தெல்லாம் வந்து பயணிகள் கிளாம்பாக்கம் வரணும் அப்படின்னா அதற்கு ஏற்ற அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கும் சென்னையோட மற்ற பகுதிகளுக்கும் கனெக்டிவிட்டி, பேருந்துகள், மெட்ரோ ட்ரெயின், இந்த மாதிரியான கனெக்டிவிட்டி எல்லாம் வந்து இருக்கணும். இப்போ பயணிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து ஆம்னி பஸ்ல கோயம்பேடு தான் புக் பண்ணேன், இப்ப நான் உள்ள நுழையிறேன், கோயம்பேடு ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் உள்ள நுழையிறேன், பஸ் ஸ்டாண்டுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க கவர்மெண்ட், உள்ள போக கூடாதுன்றாங்க. ஆனா பஸ் எல்லாம் கோயம்பேடு ஆம்னி பஸ் ஸ்டாண்டு உள்ள நிக்கிது, ஆனா வந்து உள்ள விட மாட்டேங்கிறாங்க, கிளாம்பாக்கம் போகணுன்றாங்க. இப்ப நான் கிளாம்பாக்கம் போகணும் அப்படின்னா 3.5 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கம் போகணும் அப்படின்னா 3-3.5 மணி நேரம் ஆகும். அதுவும் எந்த டைம், ஈவினிங் ஒரு 7 மணி. நினைச்சு பாருங்க, ஈவினிங் 7 மணி 7:30 மணிக்கு சென்னையில எவ்வளவு டிராபிக் இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ கோயம்பேட்டில இருந்து கிளாம்பாக்கம் போகணும்னா 3ல இருந்து 3.5 மணி நேரம் ஆகும் அப்படின்னா இப்ப கிளாம்பாக்கத்துல பஸ் வந்து கிளம்புதுன்னு வைங்களேன் 7:30 மணிக்கு. இவங்க வந்து 7:30 மணிக்கு பஸ் புக் பண்ணிருக்கிறாங்க. கோயம்பேட்டுல வந்து பார்த்தா பஸ் இல்ல. பயணிகளாக தான் சொல்றாங்க. கோயம்பேட்டுல வந்து பார்த்தோம் ஆம்னி பஸ் இங்க இல்லைங்கிறாங்க. ஆம்னி பஸ் கிளாம்பாக்கத்திலே நிக்கிதான். அங்கிருந்து பஸ்ஸை வந்து சிட்டி உள்ள விட மாட்டேங்கிறாங்க. இப்ப நான் வந்து பஸ் வந்து 7:30 மணிக்கு புக் பண்ணியிருக்கேன். இப்ப மணி 7:15 ஆச்சு. நான் இங்க கோயம்பேடு வந்துட்டேன். நான் டிக்கெட் புக் பண்ணது கோயம்பேடு தான். இப்ப ஆம்னி பஸ் கிளாம்பாக்கத்துல இருக்கு. நான் எப்படி கிளாம்பாக்கம் போறது? 7:30 மணிக்கு பஸ் கிளாம்பாக்கத்துல கிளம்பிடுனா நான் இங்க இருந்து கிளாம்பாக்கம் போறதுக்கு 10 மணி ஆகும், 10, 10:30 ஆகுமே. சோ இப்ப நான் எப்படி பஸ்ஸை பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு கடந்த சில நாட்களாகவே நிறைய பேர் வந்து பஸ்ஸை புக் பண்ணிட்டு பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணிருக்காங்க. டிக்கெட் புக் பண்ணிட்டு பஸ்ஸை மிஸ் பண்ணிருக்காங்க. அப்ப எந்த அளவு இருக்கு இந்த மக்களை வந்து இவங்க புரிஞ்சிக்கல. பேருந்துகள்னா என்ன, பேருந்துகள் எப்படி இயங்கும் அப்படிங்கறத முத கொண்டு இவங்களுக்கு தெரியல. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரே நேரத்துல 250 பேருந்துகள் நின்று செல்ல செல்ல ஒரே நேரத்துல நிக்கணும்னா 250 பஸ் நிக்கலாம், அவ்வளவுதான். அப்புறம் ஒரு ஒரு பஸ்ஸுக்கும் ஒரு டைம் இருக்கும், ஒரு ஒரு 10 நிமிஷத்துக்கும் ஒரு ஒரு பஸ் வெளியே போயிடும், சரிங்களா? எப்படி பார்த்தாலும் வந்து ஆம்னி பேருந்துகள் நிற்பதற்கு இடவசதி இல்லை. கவர்மெண்ட் பஸ் நிக்கிறதுக்கே இடவசதி இல்ல. வெளியில சர்வீஸ் ரோட்ல பஸ்ஸை நிப்பாட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அது வந்து நியூஸ்ல அவ்வளவா பரப்பப்படல, அந்த அளவுக்கு நியூஸ்ல பேசல. ஆனா செய்தி வந்துச்சு. மக்கள் வந்து போராடினாங்க, ஏன் சர்வீஸ் ரோட்ல வெளியில வந்து சர்வீஸ் ரோட்ல ஹைவேஸ்ல எல்லாம் பஸ் நின்றுட்டு இருக்குன்னு சொல்லி மக்கள் பிரச்சனை பண்ணாங்க. அப்போ கவர்மெண்ட் பஸ் எத்தனை பஸ் சிட்டிக்குள்ள வருது அப்படிங்கிற அந்த கணக்கை கூட இவங்க சரியா எடுக்கல. இந்த டிஎம்கே கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கணும், இப்ப 250 பஸ் நிக்கிற மாதிரி தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. ஆனா ஒரே நேரத்துல 1000 பேருந்துகள் நிற்பதற்கு ஏற்றார் போல நம்ம பஸ் ஸ்டாண்டை ரெடி பண்ணாதான் 500 கவர்மெண்ட் பஸ் 500 ஆம்னி பஸ்ஸை நிறுத்தணும். அப்படி நிறுத்தினா மட்டும்தான் ஒரு நாளைக்கு ஒரு 4000 பேருந்துகள் போல உள்ள வருதுன்னா எல்லாத்தையும் வந்து நாம அந்தந்த டயத்துக்குள்ள அனுப்ப முடியும். அதை வந்து பஸ்ஸுகளை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம டிராபிக் இல்லாம வெளியே அனுப்ப முடியும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் யோசிச்சிருக்கணும். இதை வந்து கவர்மெண்ட் யோசிக்கல. இவங்க இஷ்டத்துக்கு அப்படியே கட்டிட்டாங்க, கலைஞர் பேரை வச்சுட்டாங்க. எப்ப 250 பஸ் நிக்குதா, சரி பஸ் உள்ள வருதா போதா. ஏன்னா இவங்களுக்கு எதுவுமே தெரியல. இவர்கள் யாருமே பஸ்ல போனதே கிடையாது. பஸ் பயணம் எப்படி இருக்கும்னு கூட திமுக கொத்த இந்த குடும்பத்துக்கு தெரியாது, சரிங்களா? இந்த கொத்தடிமைகள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் குடும்பத்திற்கு அல்லது இந்த திமுக ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் பஸ் பயணம்னா எப்படி இருக்கும், பஸ்ல வந்து எந்த ஊர்ல இருந்து எந்த ஊருக்கு டிக்கெட்டு கூட அவங்களுக்கு தெரியாது. சரி விடுங்க, டிக்கெட்டு எல்லாருக்கும் தான் தெரியாது. பஸ்ல இவங்க என்னைக்காவது போயிருக்கிறாங்களா? பிறந்ததுல இருந்து அப்படியே வந்து பங்களா, பிறந்ததுல இருந்து ஏசி காரு, இப்படியே தான். காலேஜும் போறது கிடையாது. ஆனா சர்டிபிகேட் வீடு தேடி வந்துடும். என்ன கேட்டாலும் வீடு தேடி எல்லாமே வந்துடும். இவங்க எந்த வேலையும் செய்ய போறது இல்லை. விவசாயியோட கஷ்டம் என்னன்னு தெரியாது. ஒரு தொழில் செய்யறவங்க சிறு தொழில இருந்து பெரிய பெரிய தொழில் வரைக்கும் செய்யக்கூடிய தொழிலாளர்கள், முதலாளிகள், அவங்களோட கஷ்டம் என்னங்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. போக்குவரத்து துறையோட கஷ்டம் என்னங்கிறதும் தெரியாது. அரசு ஊழியர்களோட கஷ்டம் என்னன்னு தெரியாது. இவங்க ஏன்னா இவங்க எந்த வேலையும் செய்யறதே கிடையாது. பிறந்ததுல இருந்து இவங்க சொகுசா வாழ்ந்தவங்க தானே. இப்ப இந்த பஸ் ஸ்டாண்டே வந்து பாத்துக்கோங்களேன். இப்போ ஒரு சாதாரண மனிதர் ஒருத்தர் ஒரு முதலமைச்சர் ஆகுறாரு அப்படின்னா, ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சர் ஆகுறாரு அப்படின்னா அவருக்கு தெரியும் பஸ்ஸோட கஷ்டம் என்ன, பயணிகளோட கஷ்டம் என்ன அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு தெரியும். சரி, இவங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு தெரியல, அட்லீஸ்ட் போக்குவரத்து துறை அதிகாரிகளையாவது கூப்பிட்டு, எப்பா எத்தனை பஸ் உள்ள வருது, எத்தனை பஸ் வெளியே போகுது, சரி ஆம்னி பஸ் நிப்பாட்டணுமா, அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தை கூப்பிட்டு சென்னைக்குள்ள எத்தனை பஸ் உள்ள வருது, எந்தெந்த டயத்துக்கு எத்தனை பஸ் வெளியே போகுது, இந்த லிஸ்ட் எல்லாம் கொடுங்க, அதுக்கு ஏத்த மாதிரி பஸ் ஸ்டாண்டை வந்து நாங்க இன்னும் கொஞ்சம் பெருசா இடிச்சு பெருசா கட்டணும், ஆல்டர்னேட் பண்ணணும் அப்படின்னு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தை கூப்பிட்டு எதுவுமே கலந்து யோசிக்காம ஆம்னி பேருந்தும் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்து போகணும் அப்படின்னு ரூல்ஸ் போட்டா அது எப்படி? இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டும்பொழுது நீங்க ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கிட்ட எதையுமே கேட்கல. கவர்மெண்ட் பஸ் எவ்வளவு உள்ள வருது, அதுக்கு ஏத்த மாதிரி கவர்மெண்ட் பஸ் நின்று போறதுக்கு தகுந்தாப்புலதான் வந்து கிளாம்பாக்கம் ரெடி பண்ணிருக்கிறாங்க. ஆனா இந்த டிஎம்கே கவர்மெண்ட் ஆம்னி பஸ்ஸும் உள்ள வந்து போகணும்ன்றாங்க. அது எப்படி முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை ஆம்னி பேருந்துகள் உள்ள வருது? ஒரு ஆம்னி பஸ் எல்லாம் வந்து கழுவணும்னு சொல்லி பிளாட்ஃபார்ம்ல நிறுத்தினா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பஸ்ஸை கழுவுவாங்க. அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஒரே நேரத்துல ஒரு 1000 பஸ் நிப்பாட்டணும், 1500 பஸ் நிப்பாட்டணும் அப்படின்னா அதுக்கான போதிய இடவசதி என்பது கிளாம்பாக்கத்தில் இல்லை. இதைத்தான் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சொல்கிறார்கள். ஆனா பிடிவாதமா இந்த டிஎம்கே கவர்மெண்ட் என்ன பண்ணுது, கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்தை நாங்க இழுத்து மூடுவோம், எல்லா பஸ்ஸும் வந்து கிளாம்பாக்கத்துல இருந்து தான் போகணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. இந்த பிரச்சனை எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆம்னி பேருந்துகள் அந்த ஓனர் முதலாளிகள், அந்த ஆம்னி பேருந்துகளை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லார் தலையிலையும் மண்ணள்ளி போடுறாங்க. இந்த திமுக குடும்பம். இவங்களுக்கு உழைப்புன்னா என்னன்னு தெரியாது, வியர்வைனா என்னன்னு தெரியாது, கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. இவங்களை ஓட்டு போட்டு இந்த குடும்பத்துக்கிட்ட இந்த நாட்டை ஒப்படைச்ச இந்த தமிழக மக்களை என்னன்னு சொல்றது? திமுக அதிமுக, திமுக அதிமுக இப்படி மாறி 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 வாக்களித்து வாக்களித்து இந்த ரெண்டு கட்சியை மட்டுமே வளர்த்து விட்டு இன்னைக்கு இந்த தமிழ் மக்கள் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது யோசிங்க. நான் வந்து ரெண்டு கட்சியுமே குறை சொல்றேன், ரெண்டு கட்சி மேலேயுமே தப்பு இருக்கு. திமுக அதிமுக மாறி மாறி இவங்களுக்கு மட்டுமே வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி இந்த தமிழ்நாடு மாநிலத்தை, இந்த மண்ணையே வந்து நாசம் பண்ணிட்டாங்க இந்த மக்கள். இதற்கு பிறகாவது இந்த மக்கள் திருந்துவார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இறுதியா சொல்றேன், ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் இருக்காங்க இல்லையா, அவங்க பக்கம்தான் நியாயம் இருக்கிறது. அந்த தொழிலாளர்கள், அந்த நிறுவனங்கள் அவங்களோட தலையில மண்ணள்ளி போட்டுறாதீங்க, அவங்க தொழிலை அழிச்சிடாதீங்க அப்படிங்கிறதையும் திமுக அரசாங்கத்துக்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறோம். அதே போல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தையே வந்து பிரைவேட் கிட்ட கொடுக்கலாமா அப்படிங்கிற அந்த ஒரு முடிவுலையும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா வந்து சில தகவல்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த திமுக இன்னும் ஒரு 2 வருஷம் ஆட்சி இருக்கு. அந்த 2 வருஷத்துக்குள்ள இவங்க என்ன கொடுமையெல்லாம் செய்ய போறாங்க அப்படின்னு தெரியல. எல்லாம் விதிப்படி நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.